சென்னை அடுத்த மௌலிவாக்கத்தில் அபாயகரமான நிலையில் உள்ள இரண்டாவது கட்டிடத்தை இடித்து தள்ள உத்தரவிடக் கோரிய வழக்கில் வரும் வெள்ளிக்கிழமைக்குள் இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்ய விசாரணை குழுவுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நிரஞ்சனிடம் கேட்கலாம். நிரஞ்சன், விசாரணை குழுவுக்கு உச்சநீதிமன்றம் இன்று என்ன உத்தரவு பிறப்பித்துள்ளது?
வணக்கம் அனிதா. இந்த மௌலிவாக்க கட்டட விபத்து தொடர்பான வழக்கானது இன்றைய தினம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா மற்றும் சிவகீர்த்தி சிங் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்புதான் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 28ஆம் தேதி இந்த மௌலிவாக்க கட்டிட விபத்தில் கிட்டத்தட்ட 61 பேர் உயிரிழந்திருந்தார்கள். இதனை அடுத்து அதற்கு அருகில் உள்ள மற்றொரு அந்த 11 மாடி கட்டிடத்தையும் இடித்து தள்ள வேண்டும் என்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தமிழக அரசிற்கு பரிந்துரை அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் தமிழக அரசும் அந்த கட்டிடத்தை இடிப்பதற்கான உத்தரவினை பிறப்பித்திருந்தார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த கட்டட உரிமையாளர்களின் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு இடைக்கால உத்தரவையும் பிறப்பித்திருந்தார்கள். அதாவது தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த இந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் தற்பொழுது விரிவாக நடைபெற்று வருகின்றது. இதில் 3 வாரத்திற்கு முன்னதாக டெல்லி IITயை சார்ந்த இருவரும், உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் ஒருவரும், தேசிய கட்டுமானங்களின் கட்டிடங்களின் கழகம் அதிலிருந்து ஒருவரும் ஆக மொத்தம் 4 பேர் கொண்ட இந்த விசாரணை குழுவை, அதாவது ஆய்வறிக்கையை தாக்கல் செய்யும் அந்த குழுவினை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள். அந்த குழுவானது அதன் உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவின் அடிப்படையில் கடந்த வியாழக்கிழமை அந்த மௌலிவாக்க கட்டட பகுதியில் சென்று ஆய்வு நடத்தினார்கள். ஆனால் அந்த இடத்தில் உள்ள பேஸ்மெண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கட்டிடத்தின் அடிமான பகுதிகள் அனைத்திலும் முற்றிலுமாக நீர் சூழ்ந்திருப்பதன் காரணமாக விரிவான ஆய்வினை மேற்கொள்ள முடியவில்லை என்று இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 3 மாதமாவது தேவைப்படும். அந்த நீர் அனைத்தும் வடிந்த பின்னர் தான் எங்களால் அந்த அறிக்கையை தாக்கல் செய்ய முடியும், ஆய்வும் மேற்கொள்ள முடியும் என்றும் அவர்கள் மிக தெளிவாக விவரித்தார்கள். இதனை அடுத்து உச்சநீதிமன்றமானது தற்பொழுது அந்த கட்டிடத்தில் உள்ள நிலைமை என்ன என்பது தொடர்பான ஒரு இடைக்கால அறிக்கையாவது நீங்கள் வருகின்ற வெள்ளிக்கிழமைக்குள் தாக்கல் செய்யுங்கள் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் வருகின்ற திங்கட்கிழமைக்கு இந்த வழக்கின் விசாரணையானது ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இடையில் தீபக் மிஸ்ரா குறுக்கிட்டு கட்டிடங்களில் நீர் இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஏன் இடித்து தள்ளுவதற்கு உத்தரவிடக்கூடாது என்று அவர் ஒரு கேள்வி எழுப்பினார். அதற்குத்தான் அந்த நிபுணர்களின் சார்பாக பதிலளிக்கையில் இந்த தொடர்பான முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்த பின்னர் தான் இது தொடர்பான எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க முடியும், இது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீங்கள் அளித்த உத்தரவுதான் என்று மிக தெளிவாக கூறினார்கள். அனிதா.
நிரஞ்சன், உங்கள் கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.